அந்த கொட்டாங்குச்சி சொல்றேன்.
ம்.
கொட்டாங்குச்சியில நாங்க வந்து சிலோன் போயிருந்தோமா. எல்லா பொருளுமே அங்க கொட்டாங்குச்சியாலே வச்சிருந்தாங்கப்பா.
அகப்ப.
இதுக்கு இங்க அழகுக்கு வச்சிருந்த பூவு, அது இது நம்மளுக்கு சர்வ் பண்றது, அந்த எல்லாமே அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்ன அழகு பொருள். ஆமா. அகப்ப அகப்ப.
அந்த காலத்துல கொட்டாங்குச்சியில தானே கரண்டி.
ஆமா.
ஆமா.
நீங்க அகப்பை.
அகப்பை, அகப்பை.
அகப்பை.
ஆமா.
ம்.
கண் மூடின்னு சொல்லுவோம்ல, 3 கண்ணு மாதிரி இருக்கும் இல்லையா?
கண்ணு.
ஆ.
அதுலயே குச்சி சொருகிடுவாங்க.
ம்.
கரெக்டா அதுல சரி.
ஆமா. கரெக்டாக சொல்லி அப்படி வச்சுருவாங்க. அது
நான் வந்து எங்க
ஆ.
பிரத்யேகமாக ஓட்ட போட தேவையில்லை.
வீட்ல இருந்து ஒரு 100 சர்ட்டை எடுத்துட்டு போவேன்.
ம்.
அங்கே ஒரு ஆசாரி ஒருத்தர், பச்சைமுத்து ஆசாரின்ட்டு, அவர்கிட்ட கொடுத்தோம்னா எனக்கு 10 சர்ட்டை செஞ்சு 10 அகப்பை செஞ்சு கொடுத்துருவாரு.
ம். ம். ம்.
90 சர்ட்டை வச்சுக்குவார்.
ம்.
அவர் செஞ்சு நகரத்தில் கொண்டு விற்றுருவார். பக்கத்தில் உள்ள ஊருக்கு கடையில் கொண்டு போயிடுவார்.
ம். ம்.
ஸோ பண பரிவர்த்தமே கிடையாது.
ம்.
அது பண்டமாற்று அப்படி பண்ணிக்கிட்டோம்.
ம். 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 நீங்க வந்து அத குடுப்பீங்க, அவர் அதை செஞ்சு கொடுத்துருவாரு.
அந்த மாதிரி அகப்பை செஞ்சு எனக்கு கொடுத்துருவாரு, காசு வாங்க மாட்டார். அந்த 90 சர்ட்டை அவருக்கு, அதில் 90 அகப்பை செஞ்சு அவர் வெளியே வித்துருவார்.
ம். ம். 10 மட்டும். ஆ.
நகரத்துக்கு கூலி.
அதுதான் அவர் செஞ்சு கொடுத்ததுக்கு கூலி.
கூலி.
ஆமா.
Okay, okay, okay.
அப்படி.
இது நல்ல ஐடியா இல்ல?
கிவ் அண்ட் டேக் பாலிசின்னு சொல்கிறோம்ல ஆங்கிலத்தில், அதுதான் பண்டமாற்று.
நம்ம ஆமா, ஆமா. முன்னாடி பண்டமாற்று முறை இருந்துச்சு.
ம்.
அது மாதிரி.
ம். சின்ன வயசில் அப்படி பண்ணுறது.
ம். ம்.
அது மாதிரி நிறைய பொருட்கள் பண்ண மாட்டாதான் இருந்தது முன்னாடி. பருத்தியை போட்டுட்டு சேவு மிச்சம் வாங்குறது,
ம். ம்.
இப்போ இது நம்ம இப்போ உங்களுக்கு சிவாஜி சாத்தூர் நீங்கள் போனீங்கன்னா இப்போ வரைக்கும் அப்படிதான்.
தானியங்கத்தை கொடுத்துட்டு கடையில் வாங்கிட்டு போகிறது. ம். ம்.
இப்பயும் அப்படி இருக்கு.
இப்போ இருக்குது.
சில கிராமங்கள்.
ம்.
ஏற்றி ஏற்றி விட்டு ஏற்றிட்டு வந்துடுவாங்க.
ஓஹோ!
ஒரு 2 3 மிளகாய் போட்டு ஒரு அரிசி தராங்க.
நம்ம வந்து இந்த வீடுங்கள்ல வந்து இந்த கரண்டியை யூஸ் பண்றதுக்கு நம்ம பழக்கி விடணும்ல.
ம். பழக்கப்படுது. ம்.
ஏன்னா நல்லா நேச்சுரல், அது அழகாவும் இருக்கும்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லை, சூடு தாங்கும்.
சூடு தான்.
சூடு தாங்கும்.
இப்போ நீங்கள் மெட்டல் கரண்டி இருக்கு இல்லையா, அதை எடுத்து
ஆமாம் ஆமாம்,
ஆமா.
சுடும் சுடும்.
சுடும்.
இது அது எவ்வளோ நீ கூழ் கிண்டுனாலும் சுடாது.
சூடு தாங்க.
ம்.
ஆமாம்.
சுடாது. ஸ்ட்ராங்காவும் இருக்கும்ல.
ஆ, அந்த சூட்டோட சேர்ந்து நடக்கக்கூடிய வேதி வினை இருக்குல்ல, அதனால அவருக்கு பாதிப்பே கிடையாதுல்ல.
ம். ம். பாதிப்பே கிடையாது.
நீ மற்ற எந்த உலகத்தில் செஞ்சாலும் பாதிப்பு இருக்கும், இது பாதிப்பு கிடையாது.
ஆமா, ஆமா, ஆமா.
அதாவது லோக்கல் மெட்டீரியல், உள்ளூர்
ஆமா.
உள்ளூர்
உள்ளூர் பொருளை
பொருளாதாரம்ல. ம்.
உள்ளூர் உற்பத்தி.
நம்ம எப்ப பார்த்தாலும் தேங்காய் இது பண்ணிட்டு அப்படி தூக்கி போடுறதுக்கு அதை
ஆ. ஆ. ம்.
ஆமாம், உள்ளூர் பொருள், மண் சார்ந்த பொருள்.
நிறைய பயன்படுத்தலாம்.
ம்.
ம்.
அந்த உற்பத்தி பொருளை வரக்கூடிய பொருளாதாரம் நம்மளுக்கு அதுதான் தற்சார்பு.
ம். தற்சார்பு.
அதனால வந்து
அப்புறம் இதில் ஆக்டிவேட்டட் கார்பன் ஒன்று பண்ணுவாங்க இந்த சிரட்டையில்.
ம். ம்.
நம்ம ஃபில்டர்லாம் வச்சுருக்கோம்ல, அந்த ஆர்ஓ ஃபில்டர், அதுக்குள்ளே பயன்படுத்துறது இந்த ஆக்டிவேட்டட் கார்பன் தான்.
அ. ஆமா. இந்த கொட்டாங்குச்சியோட எரிச்ச அந்த கார்பன்.
கொட்டாங்குச்சி எரிச்சு அதில் கார்பன் அது வந்து எல்லா பேத்தஜன்ஸ் எல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கும். அந்த மாதிரி.
அப்போ வந்து அதுல தண்ணி வச்சு குடிக்கிறது நல்லது தானா?
ஆமாம், அதாவது ஆக்டிவேட் கார்பன் ஆகின பிறகு தான் அது ஃபில்டர் ஆகும்.
ஆ.
அதுக்கு இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இது குடிக்கிறது நல்லது தான், ஆனால் அந்த வேலை இது செய்யாது.
ஆ.
அது வந்து ஃபில்டர் பண்ணும்.
ஆ.
தண்ணி உள்ளே போகும்போது அதில் இருக்க தீமையான பேத்தஜன்ஸ் எல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கும்.
ஆ. ஆ. ஆ.
அது ரொம்ப காஸ்ட்லி அது.
ஆ.
ம்.
ஆ.
சிரட்டை வந்து ரொம்ப டிமாண்டாக போயிட்டு.
ஆனா இப்ப விக்கிறதுல அதுதான் யூஸ் பண்றாங்களா?
ஆமாம் ஆமாம், அது ஒரு பெரிய ட்ரேட் நடந்துட்டு இருக்கு உள்ள.
ஆ. அப்படியா?
ம். நிறைய வாங்கிட்டு போவாங்க.
ஆ. ஆ.
ஒரு
அப்ப நம்ம கொட்டாங்குச்சி வந்து சும்மா சாதாரணமா அடுப்பு எரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாம இப்படி எல்லாமே.
ஆஹா, இருக்கு. அது
திட்டமிட்டு எரிச்சு அதை கார்பன் ஆக்கி எடுத்து செய்கிறாங்கல்ல.
ம். ம்.
நீ கொட்டாங்குச்சி எரியும் போது ஒரு சத்தம் வரும் பார்த்தீங்களா, புஸ்ஸுன்னு
ஆமாம், நீங்கள் ஒன்றும் இல்லை. ஆ
ஆமா, ஆமா.
வேகமாக, அதான் அந்த ஆக்டிவேட்டட் கார்பன்.
நீங்கள்
ஓ!
இது கூட கலோரி வேல்யூ கூட
ஆ
ஆமா.
இருக்கும்.
கொட்டாங்குச்சி எரியும்போதெல்லாம் சவுண்ட் வருமே என்னன்னு இப்பதான் அது.
ஆ சவுண்ட் நல்லா வரும். நல்லா நின்று எரியும்.
ஆ,
கலோரிக் வேல்யூ ஜாஸ்தி.
நல்லா நின்று எரியும்.
ஆ.
ஆமாம்
ஆக்டிவேட்டட் கார்பனா அது?
அதுல வந்து டெவலப் பண்ணுறது, அதை எரிச்சாங்கன்னா அதில் கிடைக்கக்கூடிய அந்த கரி இருக்கு இல்லையா, அது ஆக்டிவேட்டட் கார்பன்.
ஆ, ஆ.
நிறைய பொருட்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. நான் சொல்றது ஒன்று தான், இந்த பேட்டரியில் உள்ள ஒரு தண்டு மாதிரி வச்சுருக்காங்க, அதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
ஓ! ம். ஆமா. தண்டு மாரி எல்லாத்துக்குமே அதுதான்.
நிறைய பயன்பாடு,
ஆமாம்.
ஓஹோ!
பெரிய இண்டஸ்ட்ரி.
ஆ.
இப்போ அதே மாதிரி கண்மை தயார் பண்ணுறாங்களே, கருப்பு பொட்டு கண்மை, தேங்காய் சிரட்டை அல்லது வைக்கக்குளம், வைக்க கூளம்,
ஆ, ஆ, ஆமா. ஆ, வைக்க கூலம்.
ம்.
வைக்க கூளம், வைக்க கருதறதுக்கு முன்னாடி வைக்கல் இருக்கு இல்லையா, அதை எரித்து கருப்பு எடுத்து விளக்கெண்ணெயில் ஊற்றி மாதக்கணக்கில் ஊற போட்டு பண்ணுவாங்க.
ம். ஆமா. ஆ, ஆ, ஆ.
அது
இல்லைன்னா இதுலேயும் பண்ணுவாங்க.
ம்.
அந்த வண்டி வண்டி செய்வாங்கல்ல, அது ஆக்சுவலாக அது ஒரு கிரீஸு,
வண்டி கழும்பு மசில், கிரீஸ்,
ஆ,
நேச்சுரல் கிரீஸ் அது.
மாட்டு வண்டி.
ஆ, ஆ,
எப்படின்னா வைக்கோலை வந்து எரிக்கணும். எரிச்சிட்டு அதில் விளக்கெண்ணெய் ஊற்றி குழப்பிட்டிங்கன்னா அது வந்து கிரீஸ் மாதிரி ஆயிரும்.
ஆ. நேச்சுரல் கிரீஸ்.
அது வந்து உயவு
ஆ,
கிரீஸ் மாதிரி
எண்ணெய், உயவு பொருளாயிரும்.
ஆ.
நீங்கள் அதில் தடவிக்கலாம். வண்டிக்கு மசை போடுறதுக்குல எண்ணெய், உயவுனா கிரீஸு.
உயவு. உயவுன்னா என்னது? கிரீஸ்.
கிரீஸ் கிரீஸ்.
அது உரசலுக்கு பயன்படுத்தக்கூடிய நான் ஃப்ரிக்ஷன் மெட்டீரியல், உயவு எண்ணெய்.
ஆ, ஆ, ஓ! ஆ, ஆ, ஆ.
அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் தயார் பண்ணுவாங்க. அது லோக்கல் மெட்டீரியல் தான், வெளியிருந்து எதுவும் பொருள்
ம்,
ஆமாம்,
இல்லாமல் உள்ளூர் பொருளை வச்சுக்கிட்டு.
ம்.
அது பெரும்பாலும் இந்த மாட்டு வண்டிகள் செய்வாங்க.
முன்னாடி மாட்டு வண்டி உபயோகப்படுத்தி
அது அந்த அச்சில் வந்து
ஆ
தடவுனோம்னா அந்த கருப்பா
தடவாங்க கருப்பா, அதை வச்சு தடவி
ஆ அதான் அதான்.
தடவுவாங்க.
விடுவாங்க. நம்மளை கிண்டல் பண்ணுறதுக்கு மேலே தடவி விடுவாங்க
ஆ ஆ
ஆ, ஆமா, ஆமாமா.
பண்ணுவாங்களா, அந்த மசி வந்து அதெல்லாம் செய்கிறது.
அதான் அதான்.
ம்.
ஆ, அத எடுத்து நம்ம இங்க தடவுனாலும் ஒண்ணும் இல்ல.
ஆ
அது ஏன்னா
ஒன்றும் செய்யாது,
போகிறது இல்லை,
ஒண்ணும் செய்யாது.
போகாது. பொட்டு
பிடிச்சுக்க நல்லா.
பொட்டு வைக்கிறது.
பொட்டு கண்மை.
ஆ.
ஓ!
அதில் இதில் மக்கள் குழந்தைகளுக்கு எப்படி பண்ணுவாங்கன்னா, அந்த கொட்டாங்குச்சி எடுத்துட்டு
ம்,
ஆ
விளக்கெண்ணெய் எரிய வைப்பாங்க. அந்த
ம்,
ஆமாம்.
திரி வந்துட்டு எரிஞ்சு அந்த இது வரும் இல்லையா, புகை, அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதில் வந்து இதை ஆமாம் பச்சரிசியை வந்து அரைச்சி, அது கருப்பட்டி அரைச்சி தடவிடுவாங்க.
ம். ஆ. இந்த கொட்டாங்குச்சியில படியும். ஆ, ஆ.
அதை அப்படியே பிடிப்பாங்க. பிடிச்சி அந்த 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 புகை இருக்கு இல்லையா, அந்த புகை அதில் படியும்.
கருப்பு. ம், ம்.
அதை எடுத்து குழந்தைகளுக்கு கண்மை போடுவாங்க.
பச்சரிசி,
ரொம்ப நல்லது.
கண்மை போடுவாங்க. எவ்வளோ இயற்கையா எல்லாம் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்கேன்.
பச்சரிசி கருப்பட்டி, பச்சரிசி கருப்பட்டி.
இப்ப காஜல் கீஜல்ன்ட்டு அப்படியே
ஆமாம், அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தடவி தடவி போட்டாங்கன்னா பிள்ளைகளுக்கு பூரா வச்சுக்குவாங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும்.
பிள்ளைங்க பொட்டு வைப்பாங்க அந்த மாதிரி.
ஆ.
ஆமாம், நல்லா இருக்கும்.
அதான் மெனக்கெடணும். இப்போ குழந்தைங்கள
ம்.
ஆமாம்.
ஆமாம், ஆமாம். ம்.
வளர்க்குறோம்னா, சும்மா சாதாரணமா செய்யாம, பிள்ளைங்களுக்கு தீங்கு வராம எப்படி பண்ணணும்?
இல்லை, அதை என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ குப்பிகளில் வச்சு அதை வடித்து வச்சு சின்ன தொப்பி மாதிரி பண்ணி அதை விற்பனை பண்ணுறாங்க.
அ, அ. இப்ப விக்கிற மையம் அதானா?
ஆஹா.
இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக செய்கிறவங்க விற்கிறாங்க,
இயற்கை தயாரிப்பு.
ஆ, ட்ரெடிஷ்னலா செய்றவங்க.
தயாரிப்புகள் செய்கிறாங்க. செய்கிறவங்க செய்கிறாங்க.
ம்.
லேம்ப் பிளாக்னு சொல்லுவாங்க அதை. லேம்ப் பிளாக், அதாவது லேம்ப்னா விளக்கு இல்லையா, பிளாக், பிளாக்னா கருப்பு, பிளாக்னு சொல்லுவாங்கள்ல, அந்த புகை, Lamp black.
என்னது? லேம்பு. ஆமா. பிளாக். ஆ. பிளாக். ஆ. ஆ, ஆ. Okay, okay.
இது மண்ணெண்ணெயில் போட்டிங்கன்னா தப்பாக போயிடும். இது வந்து வெஜிடபிள் ஆயிலில் தான் பண்ணணும்.
வெஜிடபிள் ஆயில்ல.
அதாவது நல்லெண்ணெய்,
இல்லை மெழுகுவர்த்தியில் பண்ணிக்கலாம்.
மெழுகும் வந்து பேரஃபின் மெழுகாக இருக்கக்கூடாது.
அதுவும் கூட சூடு தான். அது
அது வந்து இதாக இருக்கணும், தேன் மெழுகாக இருக்கணும்.
தேன் மெழுகா இருக்கணும்.
தேன் மெழுகு, மெழுகும் தேன் மெழுகு.
ஆமாம், அந்த காலத்தில் ஜீசஸ் எல்லாம் பயன்படுத்தி தேன் மெழுகு தானே. பேராஃபின்லாம் அப்போ கண்டுபிடிக்கல இல்லை அந்த காலத்தில்.
தேன் மெழுகுன்னா அது கூடு கட்டுத அந்த
அதில் இருக்கு இல்லையா மெழுகு, அதுதான் அந்த காலத்தில் பயன்படுத்தின விளக்கு திரி.
அப்படியே திரி வச்சு இழுத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, தேன்கு அந்த தேன் கூடு வந்து இப்ப நம்ம கொளுத்துனா எரியும்.
அந்த ஒரு மாவு மாவு மாதிரி அரக்கு மாதிரி இருக்கும்ல. ஆ.
அதில் இருக்கக்கூடிய அந்த இது இருக்கு பாருங்க, அந்த மெழுகு, மெழுகு மாதிரி போய் எரியும்.
மெழுகு மாதிரி.
ம்
இந்த ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்குல்ல.
ஆ.
அதான் அதான்.
ஓஹோ.
அதெல்லாம் பெரிய விஷயம். நிறைய இப்படி நிறையா சொல்லலாம் அதில்.
அதே தான் இந்த இப்போ கொட்டாங்குச்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இதெல்லாம் செய்கிறோம்.
அதே ஆமாம் ஆமாம்
ம்
அதில் திராஸ் பண்ணுவோம்ல, பண்ணிட்டு அதில் இது போட்டு
ஆமாம் ஆமாம். திராசு. ஆமாம் ஆமாம்
கொட்டாங்குச்சி தான் இது பண்ணுவாங்க. இது அந்த
வயலின் இப்போ.
ஆமாம். அதே மாதிரி இன்னொன்று பெண்களுக்குரிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கொண்டை கட்டுறதுக்கு இந்த கொட்டாங்குச்சியை பயன்படுத்துவாங்க.
அப்படியா?
ஆமாம். பெரிய கொட்டாச்சியை எடுத்து
வச்சு சுற்றி கட்டுறது
ஆ ஆ ஆ
நடுவில் ஒரு சின்ன ஓட்டையை போட்டு இப்படி முடியை பிடிச்சி உள்ளே விட்டு கோர்த்து எடுத்து
பிரிமணம் மாதிரியா.
ஆ ஆ.
அப்படியே அழகாக சுற்றி கட்டினா நச்சு நறுக்குன்னு இருக்கும்.
அப்படியே நிற்கும். ஆ ஆ ஆ.
நச்சுன்னு இருக்கும்னு சொல்லுவோம்ல, அப்படியே அப்படி நச்சுன்னு இருக்கும். அதெல்லாம் செய்வாங்க.
ம்.
அந்த கொட்டாச்சி காலங்காலமாக பயன்படுத்துவாங்க.
ஆ
அப்படியே வச்சுருப்பாங்க. அதை கட்டி கட்டி கட்டி
ஆ. அது எண்ணெய் இதெல்லாம் பட்டு பட்டு வழு வழு வழுட்டு நல்லா.
பட்டு பட்டு நல்லா இருக்கும். நல்லா ஆயிரும். ஆமாம்.
ஆ.
அம்மாட்டேருந்து மகட்டேருந்து பேத்திக்கு வந்துடும்.
கருப்பட்டி காய்ச்சுறவங்களும் அதை பயன்படுத்துவாங்க. கருப்பட்டி இருக்கு இல்லையா, இதை காய்ச்சி அதில் ஊற்றுவாங்க.
ஆமா. ஆ.
சிரட்டை தான் பயன்படுத்திக்குவாங்க.
இந்த ஆர்ட்டு இந்த மாதிரி கலைப்பொருளாக மாறுறது ரொம்ப நிறையா இருக்குது.
நிறைய இருக்கு. ஆமா, அதான் திராசு அது இது மாதிரி.
நிறையா இருக்கு, நிறையா. ஆமாம்.
தென்னை ஓலை பாம்பு.
இல்ல, நீங்க இந்த கொட்டாங்குச்சியில கருப்பட்டியை வந்து காய்ச்சி ஊத்தி அது அந்த ஷேப் கிடைக்கிறதுக்கு.
ம் இப்போ இது இருக்கு இல்லையா, அது அன்னைக்கு லோக்கல் மெட்டீரியல் அது.
கவுத்துவாங்க
ஆ ஆ.
அடுத்து ஊற்றி வைக்கணும். அதுக்கு இம்மிடியேட்டாக ஒரு பொருள் கிடைச்சுன்னா அது கொட்டாங்குச்சி தானே, அதை ஊற்றி
டிசைனுக்கு.
ஆமா, அது நிறைய வேற கிடைக்கும்.
வச்சிடணும். ஆமாம், அதை எடுத்து
இன்னைக்கு
ஆ.
தட்டிட்டாங்கன்னா, அதனால தான் இந்த கருப்பட்டி என்ன ஷேப் எப்படி இருக்குது, அதே
இப்போ
அழகா இப்படிதான் இருக்கு.
அந்த கொட்டாங்குச்சி மாதிரியா இருக்கும்.
எல்லாருமே அந்த கருப்பட்டி தான் கேட்போம். நானும் அதை தான் கேட்பேன்.
இல்லை இல்லை, இப்போ இவன் வந்து ஒரே நேரத்தில் 100 200 வட்டு போடுறான்.
ஆ ஆ.
இது டிசைன் மெட்டலில் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கு ஆரம்பம் வந்து கொட்டாச்சி தான்.
கொட்டாங்குச்சி இல்ல, நம்ம கொட்டாங்குச்சி கருப்பட்டியில அந்த ரேகையெல்லாம் அதுல தெரியும்.
எல்லாம்.
இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இருக்கும்.
அதனால அதை கண்டுபிடிச்சிடலாம்.
இது வந்து அப்படியே மிஷின் மாதிரி போட்டுருது. அந்த வடிவம் அங்கேருந்து எடுத்தது, அவ்வளோதான்.
ஆ. ஆமா ஆமா.
அதாங்க கருப்பட்டி காய்ச்சலாம் மிஷின்லாம் யூஸ் பண்ணுறதில்ல.
பெரும்பாலும் செய்யறதில்ல.
அந்த ட்ரேடே பண்ண முடியாது. மிஷினில் பண்ணுற அளவுக்குலாம் பதனி கிடைக்கல.
ஆமாம்.
ம்.
நீ சர்க்கரையில் பண்ணுவாங்க, வெல்லத்தில் பண்ணுவாங்க, அதில் பண்ணுறது கஷ்டம்.
ஆ ஆ.
அதே ரொம்ப ஊற்றி ஊற்றி வைக்கிறாங்க.
ம் ம் ம்.
கரண்டில் அள்ளி ஊற்றுறவங்களும் பண்ணுறாங்கல்ல.